ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சு அடுப்படி வேலையை தொடங்கிட்டேங்க. வெளியில் நல்ல மழைங்க, விடிய விடிய மழை தான் பெஞ்சிருக்கு. காலையில் விட்டு விட்டு மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் கண்டிப்பாக மழை தான் வரும், ஏன்னா கிளைமேட் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையும் முருங்கைக்காயும் வச்சு முட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி கிருத்திகை இருந்தாலும் வீட்டில் கேட்குறத நான் வச்சு கொடுத்துருவேங்க. ஏன்னா பசங்களையும் சரி வீட்லேயும் சரி நான் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நான் சாமி கும்பிடுவேன், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான். ஆனால் வீட்டில் கேட்குறது அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை வச்சு கொடுத்துருவேன். எனக்கு வந்து கறி மிளகா பொரிச்சு கறி மிளகா சோறோடு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட்டு மாதிரி தனியாக வச்சு இதை தான் கடைக்கு கொண்டு போக போகிறேன். திருநெல்வேலியிலேருந்து நான் இங்கே மூணார் வந்து என்னோட மேரேஜ் ஸ்டோரியை ஷார்ட்டாக சொல்கிறேன். எனக்கு 17 வயசில் மேரேஜ் ஆயிடுச்சுங்க. என்னை முத முதல்ல பொண்ணுன்னு பார்க்க வந்தது எங்கள் வீட்டில் இவங்க தான் பார்க்க வந்தாங்க. அப்பா ஃபஸ்ட், அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போல்லாம் நம்ம தாய் தப்பேன் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா என்ன கேட்பாங்கன்னா, தண்ணி அடிப்பாரா, பீடி குடிப்பாரா, பொம்பளை பழக்கம் இருக்கா, இதை தான் கேட்பாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் கேட்டாங்க. இவங்ககிட்ட எந்த பழக்கமும் கெட்ட பழக்கம் எந்த பழக்கமும் கிடையாது, இப்போ வரைக்கும் அப்படி தான். அதுவும் இல்லாமல் கூட பிறந்தது 3 பேர், 3 பேருமே பொம்பளை பிள்ளைங்க. அக்கா தங்கச்சின்னொன்னே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் எஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்க. எஸ்டேட்டு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா பக்கத்தில் இருக்க மாஞ்சோலை எஸ்டேட்டு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டேன். ஆனால் இவ்வளோ தூரம் இருக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. அப்போ வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு கிடையாது. நம்ம தாய் தப்ப என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நமக்கு வந்து வேத வாக்கு. ஃபோன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போல்லாம் நம்ம டக்குன்னு ஒருத்தவங்களை பற்றி விசாரிக்கணும்னா டக்கு டக்குன்னு அடித்து எல்லாம் கூகுளில் பார்த்து ஜாதகம் முத கொண்டு எல்லாமே செக் பண்ணி எல்லாம் பார்த்துருவோம். ஆனால் அப்போ நமக்கு ஒரு இதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நானும் இருந்தேன். மேரேஜ் ஆகி இங்கே வந்தாச்சு. என்னடா இப்போ மாஞ்சோலை எஸ்டேட்க்கு நாங்கள் நிறைய டைம் போயிருக்கோம், சொந்தக்காரங்களாம் இருந்தாங்க. என்னடா இவ்வளோ தூரமாக இருக்குது, ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கேன்ட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு நம்மளை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. எனக்கு ஸ்டார்டிங்கில் அந்த இடம் பிடிக்கவே இல்லை. இங்கே கொண்டு வந்து என்னை காட்டில் தள்ளிட்டீங்களேன்னு வீட்டில் ரொம்ப சண்டைலாம் போட்டிருக்கேன். குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கோட எங்களோட ஃபேமிலி லைஃப், எங்கள் மேரேஜ் லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி தாங்க நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க, ஆனால் உண்மை இதுதாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் 3 பொம்பளை பிள்ளைங்க. 3 பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு இருக்க பொண்ணை கட்டி கொடுத்தா தான் அடுத்தடுத்த பிள்ளைங்களோட லைஃப்பை வந்து செட்டில் பண்ண முடியும் அப்படின்னு தான் தாய் தாப்பம் வந்து நினைப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக நானுமே எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டேங்க. கல்யாணம் முடிஞ்சு பாப்பா பிறந்த கொஞ்ச நாள்லேயே கடையை போட்டு அப்போவே நான் வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ராகுல், அஜிதா, ஸ்ரீராம், சுதா, அனிஷ், சதீஷ், பிரணவ், சுவாதிரங்கன், ஜீன், ரித்திகா, பாலச்சந்திரன், சரண்யா, ஜெலின் மேரி இவங்க எல்லாருக்கும் பிறந்த நாள். கண்ணா உங்களுக்கு கடவுளுடைய அருளும் எங்கள் எல்லாருடைய விஷயமும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ஷி ரபி இவங்களுக்கு திருமண நாள். உங்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day மக்களே. Thank you.